ரஜினி குடும்பத்திற்கும் தனுஷ் குடும்பத்திற்கும் இது போதாத காலம். இதுவரை இருந்த பெயர் கெட்டு தலை குனிந்து நிற்கிறது இரு குடும்பங்களும். சுசித்ரா இன்னும் பல வலுவான வீடியோ ஆதாரங்களை கையில் வைத்துக் கொண்டுதான் இந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக களமிறங்கியுள்ளார் என்று கோடம்பாக்கம் நம்புகிறது. இன்னொரு தரப்பு, மலேசியா திருட்டு விசிடி நிறுவனம்தான் மொத்த ஆதாரங்களையும் வைத்துக்கொண்டு சுசியை களமிறக்கியுள்ளது என்றும் கூறுகிறார்கள். இந்த நிலையில் தனுஷின் அக்கா ஒரு டாக்டர். அவர் கடும் மன உளைச்சலுக்கு ஏச்சு பேச்சுகளுக்கும் ஆளாகி தலை குனிந்து நிற்கிறார். நேற்று தற்காலிகமாக தனது ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் கணக்குகளை டீஆக்டிவேட் செய்வதாக தனுஷின் சகோதரியும் மருத்துவருமான விமலா கீதா தெரிவித்துள்ளார். இது குறித்து அவரது சமூக வலைதள பக்கத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: கடந்த சில மாதங்களாக எங்கள் குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கும் பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக நாங்கள் மிகவும் மனம் நொந்து போயுள்ளோம். இருப்பினும் நாங்கள் அமைதி காத்து வருகிறோம். மிகவும் ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்த நாங்கள் கடும் உழைப்பின் காரணமாகத்தான் உயர்ந்த நிலைமைக்கு வந்துள்ளோம். தேனியின் குக்கிராமம் ஒன்றிலிருந்து வந்து ஒரே இரவில் நாங்கள் பெரிய ஆட்கள் ஆகிவிடவில்லை. என்னுடைய சகோதரன் தனுஷ் இது போன்ற எத்தனையோ அவதூறுகளை சந்தித்துதான் இந்த நிலைமைக்கு வந்துள்ளான். மிகப்பெரிய வலியுடனும் மன வருத்தத்துடனும் என்னுடைய ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் கணக்குகளை தற்காலிகமாக மூடுகிறேன். யார் இந்த காரியங்களை எல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள், வாழுங்கள், வாழ விடுங்கள் என விமலகீதா கண்ணீரோடு பதிவிட்டுள்ளார். ரஜினி மனநிலையும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிறார்கள். மூத்த மகள் ஐஸ்வர்யா அமெரிக்காவில் டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறார். வீடு தங்குவதே இல்லை, எப்போதும் ஊர் சுற்றுகிறார். இளைய மகள் விவாகரத்து, குடி கும்மாளம், ஆட்டம் பாட்டம், விபத்து, தனுஷுடன் kisukisu என்று சமீப காலமாக பெயர் கெட்டு குட்டிச்சவராகிவிட்டது. பொதுமக்களும் ரஜினிக்கு தமிழர்கள் மேல் எந்த அக்கறையும் கிடையாது என்று கூறி இணையங்களில் கடும் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். மனைவி நடத்தும் ஆசிரம் பள்ளியில் நிறைய முறைகேடுகள் என்கிற செய்திகளும் பரவியபடி இருக்கிறது. இன்னொரு புறம் தனது உடல்நிலை, மருமகன் தனுஷ் மீது வரும் அடுக்கடுக்கான பாலியல் குற்றச்சாட்டுகள், இப்படி முற்றிலும் மனநிம்மதி இழந்தே இருக்கிறார் என்கிறார்கள் கோடம்பாக்கவாசிகள். இது குறித்து சமூக வலைதளங்களில் சிலர் கூறும் கருத்து பகீர் ரகம். அதாவது 40 ஆண்டுகள் ரஜினியை மட்டுமே நம்பி வாழ்க்கையை இழந்து பணம் பொருள் இழந்து கடும் விரக்தியடைந்த ரசிகர்களின் சாபமே ரஜினி குடும்பத்தை படாத பாடுபடுத்துகிறது என்கிறார்கள். மக்களின் சாபம் நிறைய இழப்புகளை கொடுக்கும் என்று பீதியை கிளப்புகிறார்கள்.